சிங்கள மொழியும் சிங்கள இனமும் கிறிஸ்துவுக்கு பின் ஏழாம் ஆறாம் ஏழாம் நூற்றாண்டில் தான் தோன்றின. அதற்கு பிறகு அங்கிருந்த புத்த தமிழர்கள் புத்த சிங்களவர்களானார்கள். அங்கிருந்த புத்த சிங்களவர்களுக்கு மாறாக இருந்த இந்து தமிழர்கள் அவர்கள் இந்து தமிழர்களாகவே தொடர்ந்தும் இருந்தார்கள். இன்று மிக நீண்ட காலமாக அந்த மண்ணில் நடைபெற்று வருகின்ற போராட்டம் இந்து தமிழர்களுக்கும் புத்த சிங்களவர்களுக்கும் இடையிலான போராட்டமாகும். உங்களுக்கு ஒன்று நான் சொல்ல வேண்டும். இங்கு பௌத்த சமயம் அசோகன் ஆட்சி காலத்தில் கிமு மூன்றாம் நூற்றாண்டு, அப்பொழுது இலங்கைக்கு புத்த சமயம் வருகிறது. அதை அங்கிருந்த ஒரு தமிழ் இந்து அரசன் ஏற்றுக்கொள்கிறானே, தேவநம்பிய தீசன். அந்த காலம் கிமு மூன்றாம் நூற்றாண்டு. அதற்கு முன்பு இலங்கையில் இருந்த கல்வெட்டுக்களை ஆராய்ந்த ஆய்வாளர்கள், இந்தியாவை தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஐராவதம் அவர்கள் கல்வெட்டு ஆய்வாளர், சிறந்த ஆர்கியாலஜிஸ்ட். அதே போன்று பெர்னாண்டோ என்ற ஒரு பௌத்த சிங்களவர், ஒரு பெரிய கல்வெட்டு ஆய்வாளர், சத்தமங்கல கருணாதத்ன என்று சொல்லி ஒரு சிங்கள பௌத்த ஆய்வு அவர்களே அந்த கல்வெட்டுக்களை ஆய்வு செய்தார்கள். அதில் புத்தனுடைய வருகைக்கு முந்தைய காலத்து கல்வெட்டுகளில் சிவ, கால சிவ, மகா சிவ என்ற எழுத்துக்கள் காணப்பட்டன. ஆகவே சிவசமயம் புத்தன் வருவதற்கு முன்பே இலங்கையில் இருந்தது என்று ஐராவதம் மகாதேவன் அவர்கள் உட்பட இலங்கையில் உள்ள சிங்கள பௌத்த கல்லாய்வு நிபுணர்கள் கூட உறுதிபட சொன்னார்கள். இதுதான் ஈழத்தில் பழைய தமிழர்களின் தொன்மை பற்றிய வரலாறு. அது ஒரு பழைய தமிழர்களுடைய தாயகம். இலங்கை என்று சொன்னால் இலங்குவது, ஒளிவிடுவது, தூய தமிழ் சொல். அந்த மண்ணுடைய பெயரே ஒரு தூய தமிழ் சொல். அவன் பிறகதை லங்கா என்று சிங்களத்தில் மாற்றினான். இலங்கை தான் லங்கா ஆயிற்று. உங்களுக்கு தெரியுமா, சிங்கள மொழியில் இடம் என்ற தமிழ் சொல்லுக்கு சிங்கள சொல் என்ன தெரியுமா? இடம. இடம் என்ற சொல்லுக்கு அவனுக்கு சிங்களத்தில் வேறு மொழி கிடையாது, வேறு சொல் கிடையாது. தமிழ் சொல்லைத்தான் எடுத்துக்கொண்டான். அவனுக்கு இடமும் இருக்கவில்லை, அவனுக்கு இடம் என்ற சொல்லும் இருக்கவில்லை சிங்களத்தில். ஆட்சி என்ற சொல் இருக்கிறது அல்லவா? ஆட்சி என்ற சொல், ஆட்சி என்ற சொல்லுக்கு சிங்களத்தில் என்ன சொல் தெரியுமா? ஆட்சி, ஆளுதல், ஆண்ட, ஆண்டுவ. ஆட்சி, அதுதான் தமிழ், தூய தமிழ் சொல். சிங்களத்தில் ஆட்சி என்ற சொல்லுக்கும் சிங்கள சொல் கிடையாது. தமிழில் இருந்து தான் எடுத்தான். அவனுக்கு ஆட்சியும் இருந்ததில்லை, ஆட்சி என்ற சொல்லும் இருந்ததில்லை சிங்களத்தில். அந்த நாடு நம்முடைய நாடு. அவ்வளவு தொன்மை கொண்ட தமிழீழம் நம்முடைய தாயகம். நமக்கு பக்கத்தில், தமிழ்நாட்டுக்கு மிகவும் பக்கத்தில்.
அந்த மண்ணில் நீண்ட நெடுகாலமாக இந்தியா உறவு கொண்டிருக்கிறது, தொடர்பு கொண்டிருக்கிறது. இந்த மண்ணை சேர்ந்த ராஜாஜி அவர்கள் தான் சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் சொன்னார், ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னார், இலங்கை தமிழ்நாட்டிலிருந்து போனவர்கள் குடியேறிய நாடு அல்ல, அது தமிழர்கள் தோன்றிய இடம். தமிழர்கள் தோன்றிய இடம் என்று சொன்னவர் ராஜாஜி, மிகப்பெரிய அனைத்து இந்திய தலைவர், விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர், காந்தியின் நண்பர். அவர்தான் சொன்னார், அந்த மண் ஈழத்தமிழனுடைய சொந்த மண் என்று சொன்னார். இந்தியாவுக்கும் ஈழத்தமிழருக்கும் உள்ள உறவு. அதற்கு பிறகு இந்த இந்தியாவை சேர்ந்த ஐராவதம் மாதேவன், ஒரு பெரிய கல்லியல் ஆய்வாளர், அவர்தான் சொன்னார், இங்கிருந்து அசோகன் காலத்தில் புத்த சமயம் வருவதற்கு முன்பு அந்த மண்ணில் வாழ்ந்த சமயம் சைவ சமயம், அங்கு வாழ்ந்தவன் தமிழன் என்பதை அந்த தமிழ் எழுத்துக்களையும் கொண்டு அவர் சொன்னார். ஆகவே இது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவு. அதற்கு பிறகு சிங்கள மொழியும் இனமும் தோன்றிய கிபி ஆறாம் நூற்றாண்டில் அந்த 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 மண்ணில் தமிழர்களுடைய சைவம் அழிந்துவிடக்கூடாது, பழைய சைவம் பழைய தமிழ் மொழி அழிந்துவிடக்கூடாது என்று இந்த மண்ணில் இந்தியாவில் பிறந்த திருஞான சம்பந்தர் இலங்கையில் இருந்த திருகோண திருகோணமலையில் இருந்த கோணேஸ்வரர் சிவனை தேவாரத்தில் பாடினார், கோணமலை பதிகம். அதே போன்று இந்த இந்தியாவில் தமிழ்நாட்டில் தோன்றிய சுந்தரமூர்த்தி நாயனார், அவர் திருக்கேதீஸ்வரம் இலங்கையில் உள்ள சிவன் கோயில், அந்த சிவனை பாடினார். இந்தியாவுக்கும் தமிழீழத்துக்கும் இடையில் உள்ள உறவு இது ஆறாம் ஏழாம் நூற்றாண்டில் நடந்தது. அதற்கு பிறகு பதினாலாம் நூற்றாண்டு சித்தர்கள் காலம். சித்தர்கள் காலத்தில் உங்களுக்கு தெரியும், பதினெண் சித்தர்கள் அவர்கள் ஈழத்தோடு உறவாடியவர்கள். சட்டமுனி என்று சொன்ன ஒரு சித்தன் இலங்கையில் பிறந்து இங்கு வந்து சமாதியானார். போகர் போன்றவர்கள் இலங்கையோடு நெருங்கிய தொடர்புள்ளவர்களாக, ஈழத்தமிழர்களால் இன்றும் வழங்கப்படுகிறவர்களாக சித்தர்கள், பதினெண் சித்தர்கள், போகர், அதே போன்று கோரக்கர், அதே போன்று குதம்பை சித்தர், பாம்பாட்டி சித்தர், இவர்களெல்லாம் ஈழத்தமிழர்களும் வழிபடுகிற இந்தியாவிலும் வாழ்ந்த இந்திய ஈழத்தமிழ் உறவு. உங்களுக்கு ஒன்றை சொல்லட்டுமா? நம்முடைய பதினெண் சித்தர்களில் ஒருவர் தான் கோரக்கர். அந்த கோரக்கர் தமிழீழத்தில் வாழ்ந்த சட்டமுனி போன்றவர்கள் எல்லாம் தொடர்பு கொண்ட அந்த வர அந்த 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 சித்தர்களுடைய பரம்பரை. அந்த கோரக்கருடைய பெயரில் வட இந்தியாவில் இன்று ஒரு ஊருக்கு பெயர் கோரக்பூர்.
அந்த கோரக்பூரில் ஒரு சைவ கோயில், சிவன் கோயில். அது கோரக்கருடைய பரம்பரையில் வந்த கோரக்நாத் பரம்பரையால் அவர்கள்தான் அந்த பரம்பரையில் வந்த குருக்கள், சுவாமிகள், அவர்கள்தான் பூஜை செய்கிறார்கள். அண்மையில் வட இந்தியாவில் நடந்த மாநில தேர்தலில், மாநில மன்ற தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் வெற்றி பெற்று உத்தரப்பிரதேசத்தின் முதலமைச்சராகி இருக்கிற ஆதித்யநாத்ஜி, ஆதித்யநாத்ஜி சுவாமி யோகி ஆதித்யநாத்ஜி, அவர் கோரக்கர் கோயிலின் தலைமை பூசாரி. மறந்து விடாதீர்கள். இந்தியாவுக்கும் ஈழத்திற்கும் உள்ள உறவை சொல்லுகிறேன், நமக்கும் உள்ள உறவை சொல்லுகிறேன். அது மட்டுமல்ல, ஈழத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில் மிக மிக நெருங்கிய தொடர்புகள், பல தொடர்புகள் உண்டு, பேசிக்கொண்டே இருக்கலாம். அந்த இந்திய ஈழ உறவு அதை மையப்படுத்தி இந்திய ஈழத்தமிழர் நட்புறவு மையம் என்று ஒரு அமைப்பை நிறுவி நாங்கள் இன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். நான் இலங்கையைச் சேர்ந்தவன், தமிழீழத்தைச் சேர்ந்தவன், உங்களுக்கு தெரிய வேண்டும். இந்த நேரத்தில் இந்திய அரசுக்கு நாங்கள் ஒன்றைத்தான் சொல்ல விரும்புகிறோம். அந்த மண்ணில் இவ்வளவு பழமை கொண்ட புத்த சமயம் இலங்கைக்கு வருவதற்கு முதல் இருந்த, இலங்கைக்கு சிங்கள மொழியும் இனமும் வந்து காலூன்றுவதற்கு அல்லது பிறப்பதற்கு முன்பு அந்த மண்ணில் இருந்த ஈழத்தமிழினத்தின் இன்றைய நிலை என்ன? நான் சுருக்கமாக சொல்கிறேன். பழைய காலத்தில் பல மன்னர்கள் ஆண்ட மண் அது தமிழீழம், இந்து தமிழீழம். யாழ்ப்பாணத்தில் சங்கிலியன் என்ற ஒரு மன்னன், தமிழ் மன்னன், அங்கு காளிக்கு ஒரு கோயில் கட்டினான் யாழ்ப்பாணத்தில், இன்றும் இருக்கிறது. அன்றைக்கு வன்னி மண்ணில் பண்டாரவன்னியன் என்று சொல்லி ஒரு தமிழ் மன்னன் சக்திக்கு ஒரு கோயில் எழுப்பினான், இன்றைக்கும் இருக்கிறது. அன்றைக்கு திருகோணமலையில் குளக்கோட்டன்னி என்று ஒரு தமிழ் மன்னன், அவன் சிவனுக்கு தம்பலகாமத்தில் ஒரு கோயில் எழுப்பினான், இன்றைக்கும் இருக்கிறது. அன்றைக்கு உலகநாச்சியார் என்று ஒரு தமிழ் அரசி மட்டக்களப்பில் கொக்கட்டிச்சோலையில் ஒரு சிவன் கோயில் அவள் எழுப்பினாள். மன்னராட்சி காலத்தில் எல்லாம் கோயில்களாக திகழ்ந்த தமிழீழம் இன்று அந்த தமிழீழத்தின் நிலை என்ன? நான் சொல்கிறேன், அரசு கொண்டு வாழ்ந்த ஈழத்தமிழினம், இந்து தமிழினம், இன்று அந்த மண்ணில் ஈழத்தமிழ இனத்தின், இந்து தமிழினத்தின் நிலை என்ன? பிற்காலத்துக்கு வருகிறேன். பிற்காலத்தில் இரண்டு நாடுகளாக வெளிநாட்டார் வந்து அந்த மண்ணை பிடித்தார்கள். போர்த்துகீசன் வந்து பிடித்தான், சிங்கள ஸ்ரீலங்காவை பிடித்தான், பௌத்த சிங்கள ஸ்ரீலங்காவை, இந்துக்களின் இந்து தமிழீழத்தை பிடித்தான். இரண்டு நாடுகள், இரண்டு அரசுகள். அந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே உறவு இல்லை என்று for the sake of convenience of administration, நிர்வாகத்துக்கான ஒரு வசதிக்காக அந்த மண்ணில் இங்கே இங்கிலீஷ்காரர்கள், ஆங்கிலேயர்கள் ஆண்டு கொண்டிருந்த காலத்தில் லண்டனிலிருந்து கோல்புரூக் என்று ஒரு கமிஷனர் வருகிறார், ஒரு ஆணையாளர். அவர் அந்த மண்ணுக்கு வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூன்றில் ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூன்றுக்கு பின்புதான் நான் வரலாற்றை சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூன்றில் அவர் எழுதிய அறிக்கையில் அந்த வெள்ளைக்கார கால்புரூக் என்ற ஆணையாளர் எழுதுகிறார், தமிழர்களுடைய தாயகமான வடக்கு கிழக்கு மாநிலம் தமிழீழம், இந்து தமிழீழம், அது இருபத்தாறாயிரத்து அஞ்சூறு சதுர கிலோமீட்டர் கொண்டது என்று எழுதுகிறார். ஆக ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றில் தமிழர்களுடைய இந்து தமிழீழம் இருபத்தாறாயிரத்தி அஞ்சூறு சதுர கிலோமீட்டர். காலம் ஓடுகிறது, காலம் ஓடுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் அதே பிரிட்டிஷ்காரனின் ஆட்சியில் மாகாணங்களாக இலங்கையை பிரிக்கிறார்கள். சிங்களவனுக்கு ஏழு மாகாணம், தமிழனுக்கு இரண்டு மாகாணம், வடக்கு கிழக்கு மாகாணம். வடக்கு கிழக்கு மாகாணம் என்னவாக இருக்க வேண்டும்? இருபத்தாறாயிரத்தி அஞ்சூறு சதுர கிலோமீட்டராக இருக்க வேண்டும். ஆனால் அதில் ஏழாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை எடுத்து சிங்களவனுடைய ஏழு மாகாணத்தோடு சேர்க்கிறார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் மாகாண பிரிவினையின் போது நிகழ்கிறது. அதற்கு பிறகு காலம் ஓடுகிறது. இங்கிலீஷ்காரன் வெளியேறுகிறான். வெளியேறிய பின்பு தந்தை செல்வா தமிழரசு கட்சியை தொடங்குகிறார். சிங்களவனை எஞ்சிய தமிழர்களின் நிலப்பகுதியில் குடியேற்ற தொடங்குகிறார்கள். பௌத்த சிங்களவனை இந்துக்களின் தமிழீழத்தில் குடியேற்ற தொடங்குகிறான். குடியேற்றாதே குடியேற்றாதே என்று தந்தை செல்வா சொல்கிறார். அவன் குடியேற்றுகிறான். இருபத்தி ஏழு ஆண்டுகள் அறப்போராட்டம் தந்தை செல்வாவின் தலைமையில். ஒன்றும் நடக்கவில்லை. இனி இவனோடு சேர்ந்து வாழ முடியாது என்று தமிழீழத்தை தனியாக பிரிப்பதை தவிர வழி இல்லை என்ற தீர்மானத்தை வட்டுக்கோட்டை தமிழரசு கட்சி மாநாட்டில் தந்தை செல்வா நிறைவேற்றுகிறார். இந்த இடைப்பட்ட இருபத்தேழு ஆண்டு அறப்போராட்ட காலம் இருக்கிறது. அந்த அறப்போராட்ட காலத்தில் இருபத்தேழு ஆண்டுகளில் அல்லை, கந்தளாய், இக்னியாகலை, சேருவாவலை, பதவிய என்று பல தமிழர்களுடைய நிலங்களை சிங்கள பௌத்தர்களை குடியேற்றி நிரப்பி அத்தனையும் பௌத்த சிங்கள நாடாயிற்று. முன்பு மாகாண பிரிவினையில் ஏழாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர், இப்பொழுது சிங்கள குடியேற்றத்தில் ஏழாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர், பதினையாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை நாங்கள் இழந்துவிட்டோம்.
ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூன்றில் நாங்கள் இருபத்தாறாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர். ஆனால் தந்தை செல்வா வட்டுக்கோட்டை மாநாடு போட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாங்கள் பதினையாயிரம் சதுர கிலோமீட்டரை இழந்து, பாதியை விட கூடிய நிலத்தை இழந்து பதினோராயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டராக தேய்ந்தோம். இப்பொழுது அந்த பதினையாயிரத்தி பதினோராயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பிலிருந்து தான் போருகிறோம், போராடுகிறோம். தேய்ந்து போனோம், தேய்ந்து போனோம், குறைந்து போனோம். நான் உங்களுக்கு இன்னொரு செய்தி சொல்கிறேன். ஒரு தேசிய இனம் என்று வரும்பொழுது இந்து தமிழ் தேசிய இனம் என்று சொல்லுகிற பொழுது அவர்களுடைய நிலம், தாயகம், அங்கு வாழ்கிற மக்களுடைய எண்ணிக்கை, அவர்களுடைய மொழி, இவையெல்லாம் சேர்ந்துதான், கலாச்சாரம் எல்லாம் சேர்ந்துதான் ஒரு தாயகம். நிலத்தின் நிலைமை சொன்னேன். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றில் இருபத்தாறாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர், என்று நாம் ஆக பதினோராயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் தேய்ந்தோம். சின்னஞ்சிறுவனாக இருக்கும் பொழுது என்னுடைய தந்தையார் தந்தை செல்வாவின் கூட்டங்களுக்கு என்னை அழைத்து செல்வார். அப்படி அழைத்து செல்லுகிற பொழுது, அந்த கூட்டங்களுக்கு போகிற பொழுது தந்தை செல்வா கூட்டத்தில் சொல்வார், நான் பேசுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு, எனக்கு பத்து வயசு, என்னை கையில் பிடித்து அழைத்து கொண்டு போவார் அப்பா. அப்பொழுது தந்தை செல்வா சொல்வார், இலங்கையில் இன்று நாம் முப்பது லட்சம் பேர் இருக்கிறோம் இந்து தமிழர்கள் தமிழர்கள் பௌத்த சிங்களவர்கள் அறுபது லட்சம் பேர் இருக்கிறார்கள். என்றாவது ஒரு நாள் நாம் சமநிலை பெற்று வாழ்வோம் என்று செல்வா சொல்வார். இன்றைக்கு அறுபத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு என்று நிலைமை என்ன தெரியுமா? அறுபத்தாறு ஆண்டுகளுக்கு முன்பு அறுபது லட்சம் அறுபத்தைந்து லட்சமாக இருந்த சிங்களவன் இன்று ஒன்றரை கோடி பௌத்த சிங்களவன். அறுபத்தாறு ஆண்டுகளுக்கு முன்பு முப்பது லட்சமாக இருந்த தமிழர்கள் இன்று முப்பது லட்சத்தை விட குறைவு. தேய்ந்து போனோம். நிலத்திலும் தேய்ந்தோம், குலத்திலும் தேய்ந்தோம், எண்ணிக்கையிலும் தேய்ந்தோம். அந்த மண்ணில் ஒரு தேசிய இனம் முற்று முழுதாக அழிந்து அழிவின் விளிம்பில் இருக்கிறது. தொடர்ந்து பௌத்த சிங்களவர்களை தமிழனுடைய நிலத்தில் குடியேற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஹலோ. ஆ ஆ சொல்லுங்க.
இன்னொரு பத்தாண்டுகளுக்கு மேல் நாங்கள் தாக்கு பிடிக்க முடியாது.
இந்த மைக் மீட்டிங்ல இருக்க பொதுக்கூட்டத்தில்
இன்னொரு பத்தாண்டுகளுக்கு மேல் இடைக்காலத்தில் நாங்கள் தமிழீழத்தை விடுதலை செய்யவில்லை என்றால் அந்த மண்ணில் இந்துக்கள் இல்லை, இந்து தமிழினம் இல்லை, அவர்களுடைய தாயகம் இல்லை.
பொது பொது பொதுக்கூட்டத்தில் இருக்கேன். ஆ, அது வேற யாரோ சொன்னாங்க நான் சொல்லுது ஃபோன் பண்ண.
மறந்து விடாதீர்கள். இது ஒரு பச்சை உண்மை. இன்றைக்கும் கொடுமை நடக்கிறது.
அது நான் அப்புறமேல் கூப்பிடுறேன்.
சிங்களவன் அவன் கொடுமையை என்றைக்கும் நிறுத்த மாட்டான்.
பொது பொதுக்கூட்டத்தில் இருக்கிற பேச முடியாது, அப்புறமேல்.
மிக கொடுமையான கொலை கொலை வரி நெஞ்சு படைத்தவன். இங்கே பெண்கள் இருக்கிறீர்கள். நான் சிங்களவன் எவ்வளவு கொடியவன், புத்தன் போதித்த அன்புக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அவன் எவ்வளவு கொடியவன் என்பதை நான் சொல்கிறேன். அந்த மண்ணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு சிங்கள ஆங்கில எழுத்தாளர் தாசி வித்தாச்சி, அவர் எமர்ஜென்சி பிப்டி எயிட் ஐம்பத்தி எட்டு அவசர காலம் என்ற ஒரு புத்தகம் எழுதினார். அப்பொழுது சிங்கள பௌத்த வெறியர்கள் எங்களை கொலை செய்து கொண்டிருக்கிற காலம். அந்த நூலில் ஒரு சிங்கள பௌத்த எழுத்தாளர், ஆங்கில எழுத்தாளர் தாசி வித்தாச்சி, அவனே எழுதினான், ஒரு தமிழச்சியின் கருப்பிணியின் ஒரு கற்பிணி குழந்தை உள்ள ஒரு வயிறு கருப்பையை கிழித்து உள்ளே இருந்த குழந்தையை வெளியே எடுத்து சுவரில் அடித்து சிங்களவர்கள் கொன்றதை நான் பார்த்தேன் என்று எழுதினான். எழுதியவன் சிங்களவன், புத்தன், பௌத்த சமயத்தைச் சேர்ந்தவன். சிங்கள வெறியர்கள் ஒரு தமிழ் கற்பிணியின் கருப்பையை கிழித்து குழந்தையை வெளியே எடுத்து சுவரில் அடித்துக் கொன்றார்கள் என்று எழுதினான். இவர்கள்தான் பௌத்த சிங்களவர்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியுமா, நான் பிறந்த மட்டக்களப்பு தமிழீழத்தில், அதற்கு பக்கத்தில் ஒரு ஊர் அம்பாறை மாவட்டம், அங்கே கோணேஸ்வரி, அண்மையில் நடந்தது, எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்தது. கோணேஸ்வரி என்ற ஒரு தமிழச்சி, அவளுடைய மூன்று குழந்தைகள், மூன்று குழந்தைகளுக்கு முன்னால் வைத்து கோணேஸ்வரியை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திவிட்டு அவளுடைய தாய்மார்கள் என்னை மன்னிக்க வேண்டும், அவளுடைய பெண்குறியில் வெடிகுண்டை சருகி வெடிக்க செய்தார்கள் சிங்கள படைவெறியர்கள். நான் சொல்கிறேன், இதையெல்லாம் என்றைக்காவது இந்து தமிழர்கள் எவருக்காவது செய்வார்களா? ஒரு புத்த சிங்கள தமிழர்களை அழித்துக் கொண்டிருக்கிற ஒரு கொலைகாரன், அவனுடைய மனைவி என்னுடைய கையில் கிடைத்தாலும் அவளை நான் என் தாயாக மதித்து பாராட்டுவேன். அவளை என் தாயாக மதித்து நான் பாராட்டுவேன். அதுதான் ஒரு இந்துவினுடைய உள்ளம், ஒரு ஒரு தமிழருடைய உள்ளம். இந்த கொடுமையான புத்த சிங்கள வெறியர்களோடு தான் நாங்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறோம் அந்த மண்ணில். இன்னொரு பத்தாண்டு காலம்தான், அதற்கு பின்பு நாங்கள் அழிந்து போவோம். இந்த காலத்தில் தான் நான் இந்திய அரசுக்கு நான் பணிவாக வேண்டுகோள் விடுக்க விரும்புகிறேன். உங்கள் மண் தமிழீழ விடுதலைக்கு துணை நிற்க வேண்டும். இந்த பத்தாண்டு காலத்துக்குள் எங்களுடைய தமிழீழத்தின் இறையாண்மை கொண்ட ஒரு தனி குடியரசை நாங்கள் நிறுவுவதற்கு நீங்கள் உதவ வேண்டும். இது எங்களுடைய பணிவான வேண்டுகோள். இந்திய அரசு எங்களுக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும். அறத்தின் அடிப்படையிலேயே இந்தியாவுக்கு ஒரு கடமை இருக்கிறது. இந்தியா மறந்துவிடக் கூடாது. பாரதம் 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 பற்றி உங்களுக்கு தெரியும். இப்பொழுதெல்லாம் உங்களுடைய வீட்டுக்கு வருகிற தொலைக்காட்சியிலேயே பாரதம் பார்க்கிறவர்கள் நீங்கள். பாரதம் அது என்ன கதை?
அந்த மண்ணில் ஒரு பெண் துரபதையுடைய ஆடை களையப்பட்டது. சேலையை களைந்தான் துச்சாதனன். அதற்காக ஒரு போர், ஒரு பெரிய போரை இந்தியா நடத்தியது. இந்தியா முழுவதும் பாண்டவர் பக்கம் நின்றது, கௌரவர் பக்கம் நிற்கவில்லை. தர்மனோடும் அர்ஜுனனோடும் பீமனோடும் இந்தியா நின்றதே தவிர துரியோதனனோடும் துச்சாதனனோடும் இந்தியா நிற்கவில்லை, கிருஷ்ணனோடு நின்றது. இந்த பாரதத்துக்கு ஒரு பெரிய கடமை இருக்கிறது. ஒரே ஒரு துரபதை பாஞ்சாலியின் உடையை களைந்ததற்காக இந்தியா ஒரு பாரத போரையே நடத்தியது. இலங்கையில் உங்களுக்கு தெரியுமா, இதுவரை பத்தாயிரம் இந்து தமிழ் பெண்கள் சிங்கள புத்த படைவெறியர்களால் பாலியல் வலைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆடை களைந்து. ஒன்றல்ல, ஒரு துரபதை அல்ல, இரண்டு துரபதைகள் அல்ல, பத்தாயிரம் தமிழ் இந்து துரபதைகள் கொடிய கௌரவ சிங்கள பௌத்தர்களால் ஆடை களையப்பட்டிருக்கிறார்கள். அங்கு எத்தனை பாரத போர் நடக்க வேண்டும்? நான் சொல்கிறேன், இந்தியா அந்த பாரத போரை பொறுப்பேற்க வேண்டும். இந்தியா தான் அந்த பாரத பொறுப்பை பொறுப்பேற்க வேண்டும். அங்கு எத்தனை கொடுமை நடக்கிறது உங்களுக்கு தெரியுமா? என்று முள்ளிவாய்க்காலில் பிரபாகரனையும் புலிகளையும் அழித்து விட்டோம் என்று ஒரு முடிவு கட்ட பிறகு இன்று அந்த மண்ணில் என்ன நடக்கிறது தெரியுமா? அந்த மண்ணில் ஆயிரத்துக்கு அதிகமான இந்து கோயில்களின் மேல் புத்த சிங்களவர்கள் குண்டுகளை வீசினார்கள். கோயில்கள் இடிக்கப்பட்டன. உள்ளே இருந்த சிலைகள் துண்டு துண்டாக சிதறின. இந்தியா இதை பார்த்துக் கொண்டிருந்தது, எங்களுக்கு தெரியும். எத்தனை கொடுமை இது! இந்து மதம் பிறந்த இந்தியா இது நடந்தது. நான் கேட்கிறேன், சிங்கள பௌத்தவரியர்கள் விமானத்தில் வந்த குண்டுகளை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு மேல் போட்டால் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பீர்களா? அல்லது அல்லது அந்த குண்டுகளை மதுராவில் இருக்கிற கண்ணன் கோயிலுக்கு மேல் பௌத்த சிங்கள வரியர்கள் போட்டால் பார்த்துக் கொண்டிருப்பீர்களா? உங்களுக்கு ஒரு கடமை உண்டா இல்லையா? நான் கேட்கிறேன். உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா? என்று அங்கு வாழ்கிற தமிழ் இந்துக்களுடைய கோயில்களுக்கு உள்ளே நுழைந்து புத்தர் சிலைகளை வைக்கிறார்கள். நான் கேட்கிறேன், காசியில் இருக்கிற விஸ்வநாதர் கோயிலுக்குள் நுழைந்து பௌத்த சிங்களவன் ஒரு புத்த சிலையை வைத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? பொறுத்துக் கொள்வீர்களா? எத்தனை இந்து குருக்கள்களை எண்ணெய் ஊற்றி அடித்து சாம்பலாக்கி இருக்கிறார்கள். தொடர்ந்து நடக்கிறது. இங்கே கண்ணகி என்று சொன்னால் கற்புக்கு கண்ணகி என்று சொல்வீர்கள். புங்குடுதீவில் ஒரு கண்ணகி அம்மன் கோயில், கோயிலே கண்ணகி அம்மன் கோயில், கண்ணகியை வழிபடுகிற கோயில். அதனுடைய கோயில் அர்ச்சகர் ஒரு ஐயர், ஒரு ஐயர் அவருடைய மனைவி, நான் நினைக்கிறேன் பெயர் கற்பகம்மாள்.
கண்ணகி கோயிலில் வைத்தே அவளை கற்பழித்தார்கள், பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தினார்கள் சிங்கள படைவெறியர்கள். இந்தியா, இந்த இந்தியாவுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. நான் சொல்கிறேன், இந்த இந்திய அரசு தமிழீழ விடுதலை பெற்ற தனிநாடு அமைய உதவ வேண்டும். அப்படி அமைகிற பட்சத்தில் என்று புத்த வெறி கொண்ட சிங்கள ஆட்சியாளருக்கு ஒரு புத்த அரசான சீனா முழுமையாக துணை நிற்கிறது. சீனா அதனுடைய மூக்கை முழுமையாக இந்து சமுத்திரத்தில் நுழைத்து விட்டது. அவனுடைய படை சிங்களவனின் அம்பாந்தோட்டை துறைமுகத்தில் வந்து அவனுடைய நீர்மூழ்கி கப்பல் இறங்கி போகிற அளவுக்கு சிங்களவன் சீனாவோடு கைகோத்து நிற்கிறான். நான் உறுதியாக தமிழீழ மக்கள் சார்பில் இந்திய அரசுக்கு இந்து தமிழீழ மக்களின் வாக்குறுதியை வழங்குகிறேன். நீ யார் சாதாரணமான ஒரு பேச்சாளர் மேடையில் வந்து சொல்கிறாய் என்று கேட்பார்கள். நான் தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில், தந்தை செல்வாவின் இருபத்தேழு ஆண்டு கால அறப்போராட்ட வரலாற்றில், தந்தை செல்வாவின் தமிழரசு கட்சியில் மத்திய செயற்குழு உறுப்பினராக இருந்தவன். அதற்கு பிறகு நான் பிரபாகரனுடைய விடுதலை புலிகள் இயக்கத்தில் அரசியல் பிரிவில் நான் மத்திய செயற்குழு உறுப்பினராக இருந்தவன். அறுபத்தைந்து ஆண்டுகள் அந்த விடுதலை போராட்டத்தோடு நான் ஒன்றி வாழ்ந்தவன், களத்தில் நின்றவன். ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் சிங்களவனின் கொடிய சிறைச்சாலையில் தள்ளப்பட்டவன். இன்னும் நீண்ட வரலாறு, நான் என்னை பெருமைப்படுத்தி எதுவும் பேச விரும்பவில்லை. அந்த விடுதலை போர்க்களத்தில் ஊன்றிய கால்களோடு அந்த தமிழீழ மண்ணில் அந்த காற்றை சுவாசிக்க முடியாதவனாக வெளியே தள்ளப்பட்ட நிலையில் இந்த இந்திய மண்ணில் நின்று பேசுகிறேன். இந்திய மண்ணே, இந்திய மண்ணை ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்து உணர்வும் அந்த மண்ணில் எங்கு எவர் துன்பப்பட்டாலும் ஓடிச் சென்று காப்போம் என்று என்றைக்கும் காந்தியடிகளின் கொள்கை போல ஒரு உறுதி கொண்ட, தேடி உதவுகின்ற அந்த உறவு கொண்ட உணவு கொண்ட இந்த நாட்டினுடைய இந்திய அரசை, அதன் தலைமையை நாம் பணிவோடு வேண்டுகிறேன். உங்களுடைய காலத்தில் உங்களுடைய காலத்தில் நாங்கள் அந்த மண்ணில் இறையாண்மையுள்ள முழு விடுதலை பெற்ற தமிழீழ அரசை மிக விரைவில் பிரகடனம் பண்ண வேண்டும் என்று உறுதியாக களத்தில் நிற்கிறோம். எங்களுக்கு நீங்கள் உறுதுணையாக நிற்க வேண்டும். இங்கே சம்பத் அவர்கள், Arjun Sampath அவர்கள் தமிழீழ விடுதலை, நான் தொடக்கத்திலேயே சொன்னதைப் போல அந்த நெருப்பை தமிழீழம் எங்கும் அள்ளி சொரிகிறார். வங்கத்திலிருந்து அருமைக்கும் பெருமைக்கும் உரிய பதன் ஜி அவர்கள் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். கொஞ்ச நேரத்துக்கு முன்பு நிகழ்ந்த ஒரு கருத்தரங்கில் ஈழத்தின் நிலையை ஓரளவு ஆங்கிலத்தில் அவருக்கு புரியும் வகையில் நான் எடுத்துச் சொன்னேன். வங்கத்துக்கு அந்த செய்தியை அவர் கொண்டு செல்ல வேண்டும். இந்திய மத்திய அரசை, நடுவண் அரசை தமிழீழ விடுதலையின் பால் அந்த விடுதலை போரை வெற்றி பெறச் செய்கிற திசை நோக்கி நகர்த்துகின்ற அளவில் வதன்ஜி அவர்கள் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும். தமிழீழ அந்த போர் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து மக்களும் ஆதரிக்கிற ஒரு பெரிய விடுதலை போராக மாற வேண்டும். இயலாதவர்களாக நிற்கிறோம். பிரபாகரன் மீது ஆயிரம் குற்றங்களை சொல்வார்கள். ஆனால் நான் ஒன்றை சொல்லட்டுமா? நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். எங்களுடைய கோயில்கள் மீது சிங்கள விமானப்படை குண்டுகளை போட்டுக் கொண்டிருக்கிறது. ஆயிரம் கோயில்கள் குண்டு விழுந்து சிதறிக் கொண்டிருக்கின்றன. அப்பொழுதுதான் பிரபாகரன் அவனுடைய விமானப்படையை செய்கிறான். ஒரு சின்ன விமானம்தான், பெரிய விமானம் அல்ல, கையால் பொருத்துகிற விமானம். அதனால் கூட கொஞ்ச காலம் போராடினான். அந்த விமானப்படையை அறிமுகப்படுத்துகிற பொழுது பிரபாகரன் என்ன செய்தான் தெரியுமா? பிரபாகரன் முதலில் முதல் விமானத்தில் கொஞ்சம் பூக்களை அள்ளி குவித்தான். அந்த பூக்களோடு விமானத்தில் பறந்து ஒரு எங்களுடைய சக்தி அம்மன் கோயில் கோபுரத்தில் அந்த பூக்களை கொட்டினான் பிரபாகரன். சிங்கள புத்த படை வெறியர்கள் வானத்தில் வந்து குண்டுகளை போடுகிறார்கள் தமிழனின் கோயில்களில், இந்து கோயில்களில். பிரபாகரன் தமிழனின் இந்து கோயில்களில் பூக்களை அள்ளி சொரிந்தான். அவன்தான் பிரபாகரன். ஆகவே நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்போம். இந்திய அரசோடு சேர்ந்து இணைந்து நாங்கள் என்றைக்கும் இந்திய அரசை விட்டு விலகி எங்களுடைய போரை எதிர்காலத்தில் முன்னெடுக்க மாட்டோம். என்றைக்கும் நாங்கள் இந்திய அரசோடு இணைந்து எங்கள் போரை முன்னெடுப்போம் என்று உறுதி கூறி அமைகிறேன். வணக்கம்.
இந்து ஈழம் என்கின்ற புத்தகத்தை பெருமதிப்பிற்குரிய ஐயா அவர்கள், காசியானந்தன் ஐயா அவர்கள் தபன் கோஷ்டி அவர்களுக்கு வழங்குவார்கள். இலங்கையில் இருக்கக்கூடிய